அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெற்றோர்கள் மாணவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், மாணவர்கள் பெற்றோர்களை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்போ இந்த டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்போ டிஜிட்டல் எவ்வளவு ஸ்பீடாக இருக்குதோ அதே மாதிரி தான் மனிதனோட இயக்கம், ஹியூமனோட இயக்கமும் ஸ்பீடாகிட்டே இருக்குது. அடுத்து அடுத்துன்னு சொல்லி போய்கிட்டே இருக்குது. இந்த சூழலில் பெற்றோர்களும் மாணவர்களும் மாணவிகளோட பிரச்சனைகள் வந்து அதிகமாக தென்படுது. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்களுக்கு வந்து ஏன் பெற்றோர்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க, ஏன் இவர்களுக்கு வேறு வேலை இல்லையா, என்னை கவனிப்பது மட்டும் வேலையா, ஏன் என்னை கட்டாயப்படுத்துகிறார்கள், வற்புறுத்துகிறார்கள் என்று மாணவர்களுக்கு மனநிலையில் பாதிப்பு ஏற்படுது. அதே மாதிரி பெற்றோர்களுக்கு மாணவர்களோட நடத்தையில் அவர்களுடைய படிப்பில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தவறான வழியில் போகிறாங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்களுக்கு பெரிய மன உளைச்சலை உண்டாக்கிறது. இந்த சூழலில் பெற்றோர்கள் வேலைக்கு போகிறதுல பிரச்சனையாகுது, பொருளாதாரத்தில் பிரச்சனையாகுது, குடும்பத்தை ரன் பண்ணுறதுல பிரச்சனையாகுது. இந்த மாணவர்களை எப்படி வழி நடத்துறதுங்கிறத பெரிய குழப்பமாயிட்டு தன்னைத்தானே வேதனைப்படுத்திக்கிறாங்க. தன்னுடன் இருப்பவர்களிடமும் வேதனைப்பட்டு ஆர்கியூமெண்ட் பேஸில் தினம் ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகிட்டே இருக்கிறதோட விளைவு தான் பெரும்பாலும் குடும்பங்களில் நிம்மதியற்ற நிலைக்கு போய்கொண்டிருக்கு. பெரும்பாலும் பெற்றோர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, தன் வாழாமல் தனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தையும் பிற்காலத்தில் தனக்கு கஷ்டம் வரக்கூடாதுங்கிறக்காகவும் தன்னோட வாழ்க்கை இழந்துட்டு குழந்தைங்கிற பேரில் அதிகமான அக்கறையும் அதிகமான அன்பும் தேவைக்கு மேலே கஷ்டப்படு தன்னை கஷ்டப்படுத்திட்டு அந்த குழந்தைகளுக்கு காமிச்சிடுறாங்க. அதோட விளைவு பார்த்திங்கன்னா, இன்றைக்கும் தனி வீட்டில் இருக்கிற குழந்தைகளானாலும் சரி, ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வளரக்கூடிய குழந்தையானாலும் சரி, எதுலேயுமே ஃபிட் ஆகாமல் ரொம்ப சிரமப்படுது. அப்போது அந்த குழந்தைகளுக்கு வந்து பெற்றோர்கள் சொல்லி கொடுக்கலையா, இல்லை பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தை தான் படாத கஷ்டங்கள் அந்த குழந்தை படக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, பெற்றோர்கள் வளர்ப்பில் வந்து பெரிய தவறு பண்ணுறது தான் மிகப்பெரிய ஒரு உளவியல் பாதிப்பாக இருக்குது இன்றைய டிஜிட்டல் உலகத்தில். இப்போ நிறைய பார்த்திங்கன்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு இல்லை ஒரு அஞ்சாறு தனித்தனி வீடுகளாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைக வந்து ஒரு லீவ் அன்றைக்கோ வீக் ஆஃப் அன்றைக்கோ இல்லை ஸ்கூல்லேருந்து வந்தாலோ பார்த்திங்கன்னா மிங்கிள் ஆகிக்குது. அந்த பத்து குழந்தைங்க அஞ்சு குழந்தைங்க, அந்த குழந்தை ஒரு குழந்தை பார்த்து ஒரு மாணவன் இன்னொரு மாணவனை பார்த்து டிஸ்டர்ப் ஆயிடுறான்.
நீங்கள் என்ன தான் கஷ்டங்கள் சொல்லி வளர்த்துனாலும், உங்களோட வேதனைகளை சொல்லி வளர்த்துனாலும், இல்லை உங்களோட சொத்து மதிப்புகளை சொல்லி வளர்த்தாலும், உங்களோட அந்தஸ்துக்கு ஈக்குவலாக இல்லை அதுக்கு மேலே இருக்கிறவங்கள தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்க இந்த மாணவர்கள் இன்றைய டிஜிட்டல் உலகத்திலே. இதோட விளைவு பார்த்திங்கன்னா, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, இல்லை ஒரு வீக் ஆஃப் வருது, இல்லை ஃபெஸ்டிவல் டே வருது, இல்லை பர்த்டே வருது, இந்த மாதிரினா இது வரைக்கும் யார் என்ன செய்யாமல் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி அந்த மாணவர்கள் வந்து செய்கிறப்ப இந்த மா வீட் நம்ம கரெக்டாக வளர்த்துன மாணவர்களும் டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. அப்போ இந்த பெற்றோர்கள்கிட்ட வந்து அந்த மாணவர்கள் சண்டை பிடிக்கிறாங்க. நீ இன்னும் அந்த காலத்தில் இருக்கிற, பழைய காலத்தில் இருக்கிற, நீ பழைய பஞ்சாங்கம், இந்த காலத்துக்குள்ளே நீ சூட் ஆக மாட்ட, நீ இருக்கிறது வேஸ்ட்டு, நீ என்னை விட்டு போனால் தான், நான் உன்னை விட்டு போனால் தான் நல்லாயிருக்கும், எனக்கு சூட்டபுளான ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டுரு, எனக்கு தேவையானது வாங்கி கொடுக்காம நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க, இப்படி நல்லா ஆர்கியூமெண்ட் பண்ணுது, ஸ்கூலுக்கு போகிறக்கு தவிர்க்குது, பெற்றோர்களை எடுத்தெறிஞ்சு பேசுது, ஏன் இன்னும் சொன்ன போனால் கெட்ட வார்த்தையில் பேசுது. அப்போ இந்த மாணவர்களோட மனநிலை வந்து கெடுக்கிறக்கு நானூறு பேர் இருப்பாங்க நம்மளை சுற்றிலும். ஆனால் நல்லது சொல்கிறக்கோ எடுத்துக்கிறக்கோ முன் வர மாட்டாங்க. எடுத்து அந்த அறிவுரையும் அட்வைஸும் கொடுத்தா கேட்டுக்கூடிய மனநிலையும் அந்த மாணவர்கள் தாண்டிட்டாங்க. இந்த மாணவர்கள் இப்போ நைன்த்து படிக்கிறாங்கன்னு வைங்க, டென்த்து படிக்கிறாங்க, ஒரு லெவன்த்து படிக்கிறாங்க, ஒரு பிரச்சனை இந்த மாதிரி ஒரு சூழல், அந்த மாணவர்கள் மற்ற மாணவர்களோடு சேர்ந்து டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க அப்படிங்கிறப்ப அப்போ இவங்களோட கடந்த காலத்தை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த குழந்தை சிறு வயசு, விவரம் தெரிஞ்சதுங்கிறது ஒரு மூணு வயசு நாலு வயசாக இருக்கலாம், அஞ்சு வயசாக கூட இருக்கலாம். அந்த மூன்று வயதுலேருந்து இந்த குழந்தை வந்து ஒரு உதச்சி விளையாண்டா சந்தோஷப்பட்டுறாங்க, சாப்பிட்றதுக்கு ரகளை வந்துச்சுன்னா சந்தோஷப்பட்டுறாங்க, ஐயோ மற்ற குழந்தைக்கு இல்லாதது என் குழந்தைக்கு வாங்கி கொடுக்கணுன்னு வாங்கி கொடுத்துட்றாங்க. அது சின்ன வயசு, இவங்களுக்கு ஆர்வமாக இருக்குது, அந்த குழந்தையோட ஆக்டிவிட்டியெல்லாம் பார்த்து சந்தோஷமாயிருது, செஞ்சிட்றாங்க. ஆனால் இந்த குழந்தையோட மனசில் அது பதிவாயிட்டே இருக்குல்ல. இதுதான் ஒரு ஸ்டேஜில் வந்து ஃபிக்ஸ்டு ஏஜ்னு சொல்கிறோம். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வர்றப்போ அந்த குழந்தைகள் இது வரைக்கும் பேரண்ட்ஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க. இப்போ குழந்தை வந்து ஒன்று ஆர்வமாக ரோட்டில் ப நீங்கள் காரில் கூட்டிகிட்டு போகலாம், பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகலாம், டூ வீலரில் கூட்டிகிட்டு போகலாம், ஏன் நடந்தும் கூட போகலாம். போகிறப்ப அந்த குழந்தையோட ஆக்டிவிட்டி ஒன்று சொல்லுதுன்னா
பேரண்ட்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா, தொடர்ந்து அந்த குழந்தைக்கு தகவல் கேட்குது, ஒன்று தெரியலன்னு கேட்குதுன்னு சொல்லி அதிகமான விளக்கங்கள் கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தையோட ஏஜுக்கு மேலே பேரண்ட்ஸோட ஏஜ் ஃபேக்டருக்கு இருக்கிற மாதிரி குழந்தையோட ஸ்லாங்கில், குழந்தையோட வார்த்தையில் அவங்களுக்கு புரியிற மாதிரி விளக்கி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றாங்க. இதோட விளைவு அந்த குழந்தைகள் மாணவர்களானவுடனே எல்லாமே எனக்கு தெரியும், சும்மா புலம்பாத, சும்மா சொல்லாத, என்னை டார்ச்சர் பண்ணாதேன்னு பேரண்ட்ஸை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடுது. அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணும், செயல்படுத்தி காமிக்கணும். ஆனால் பெரும்பாலும் பெற்றோர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த குழந்தை எயித்து நைன்த்து வர்ற வரைக்குமே பாசிட்டிவ் பேரண்ட், அதாவது அந்த குழந்தை சொல்கிறதெல்லாம் சரி, நம்ம சொல்கிறதெல்லாம் சரி, நம்மளுக்கு தகுந்த மாதிரியோ இல்லை அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரியோ பெற்றோர்கள் நடக்கிறப்ப பாசிட்டிவ் பேரண்ட்டாக ஆயிடுறாங்க. இந்த குழந்தை பார்க்குற பார்வை வந்து வேறு, அது புதுசாக உலகத்தை பார்க்குது. ஆனால் பேரண்ட் நம்ம வந்து ஆல்ரெடி முதல்லேருந்து பார்த்துட்ருக்கோம். அப்போ இது வந்து என்ன ஆகும்னா, கலவையாக நம்மளுக்கு தெரிஞ்ச அறிவின் அடிப்படையில், செயலின் அடிப்படையில் நம்ம ஒன்று சொல்லுவோம் நம்ம மெச்சூரேஷனுக்கு. அப்போ அது குழந்தை என்ன எடுத்துக்கும், இதுக்கு மேலே இதுக்கு மேலே போகிறதோட விளைவு தான் மேலும் பாதிப்பை உண்டாக்குது.
பெற்றோர்கள் வந்து அந்த மாணவர்களோட எண்ணத்துக்கும் செயலுக்கும் தகுந்த மாதிரியே இவங்களை தக அமைச்சிக்கிட்டு அட்வைஸுங்கிற பேரில், மோட்டிவேஷனில் பேரில் கொடுக்கப்பட்ட தகவல் எல்லாமே அந்த குழந்தைய டீஆக்டிவேட் பண்ணிவிடுது. இதனுடைய பாதிப்பு தான் அந்த மாணவர்களோட படிப்பில் ஆர்வமற்ற நிலையில் இருக்கிறது, படிப்பில் கவனிக்க முடியாமல் இருக்கிறது, படிப்புனாலே வெறுக்கிறது, எழுத பிடிக்காமல் இருக்கிறது. அப்போ அவங்களோட நடத்தையிலும் பல மாறுபாடுகள் வர்றப்ப த தூங்காமல் இருக்கிறது, அதிகமாக மொபைல் பார்க்குறது, அதிகமாக கோவப்படுறது, வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருக்கிறது, தனிமையில் இருக்கிறது, இந்த மாதிரி மாறுபாடுகள் வர்றப்ப பெற்றோர்களுக்கு வந்து பீதி ஆயிடுது, ஐயோ தவறான வழியில் போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி. இந்த மாற்றங்களிலிருந்து விடுபட்டு இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கும் அறிவு சார்ந்த தகவலை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வளர்ச்சிக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு பிரித்து பார்த்து செயல்படுவதற்கான ஹியூமன் இன்டெலிஜென்சி என்கின்ற தெரப்பியூட்டிக்கை எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.